Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
தமிழ்நாட்டில் நூறு மில்லி பிளாஸ்டிக் பாட்டிலில் மது விற்பனை செய்ய அரசு பரிசீலனை செய்து வருவதா தகவல் வெளியாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி எடுத்துடுச்சு. கள்ளச்சாராயத்தால அறுபதுக்கும் மேற்பட்டோர் காவு வாங்கப்பட்ட நிலையில மது விற்பனையும் முழுமையாக தடை செய்யப்பட வேண்டும்னு குரல்கள் வெடிக்க துவங்கிடுச்சு. TASMAC கடைகள்ல குவார்டர் பாட்டில்கள் நூறு ரூபாய்க்கு மேல விற்கப்படுறதுனால கூலி வேலை செய்பவர்களால அதை வாங்கி குடிக்க முடியாமல் தான் கள்ளச்சாராயம் குடித்து பலரும் இறக்க நேரிடுது. அதனால குறைந்த விலையில் பாக்கெட்டுகளில் மது விற்பனை செய்ய வேண்டும்னு மற்றொரு புறம் எதிர்ப்பு குரல்களும் வெடித்துள்ளது. ஆக ஒரு பக்கம் மது விற்பனைக்கு தடை, மறுபக்கம் குறைந்த விலையில் மது விற்பனைன்னு இரண்டு விதமான கோரிக்கைகள் தமிழகத்துல ஒரே நேரத்துல வைக்கப்பட்டுகிட்டு இருக்கு. இதனிடையே தான் கூலி தொழிலாளர்களும் வாங்கி குடிக்கக்கூடிய வகையில கட்டிங் பாட்டில்களை குறைந்த அளவில் விற்பனை செய்ய தமிழக அரசு யோசித்து வருவதாகவும் தொண்ணூறு மில்லி tetra pack என சொல்லப்படும் காகித குடுவையில வழங்கக்கூடிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் செய்திகள் கசிந்தன. ஆனால் இதற்கு பாமக உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கடுமையாக எதிர்ப்பை பதிவு பண்ணினாங்க. இந்த சூழலில் தான் தமிழக சட்டசபை கூடியிருந்தது. அப்போது பேசிய அமைச்சர் முத்துசாமி, தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் முதலமைச்சரின் விருப்பம், ஆனால் அதற்கான நிலை தற்போது இல்லை அப்படின்னுட்டு சட்டசபையில அதிரடியா அறிவிச்சிருக்காரு. இது தொடர்பாக பேசிய மூத்த அமைச்சர் துரைமுருகனும், நமது பக்கத்தில் இருக்கும் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா என அனைத்து மாநிலங்களிலும் மது விற்பனை நடைபெறும் போது நாம் மட்டும் எப்படி பற்றி கொள்ளாத கற்பூரமாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. அப்படியென்றால் தமிழகத்தில் மதுவிலக்கு இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில தான் தமிழக அரசு உள்ளதா தெரியுது. இந்த நிலையில தான் ஏழை மக்கள் கள்ளச்சாராயம் வாங்குவதற்கு பதில் குறைந்த விலையில மது வாங்குவதற்கு ஏற்ற வகையில மலிவு விலை மது விற்பனையை தொடங்குவதற்கு தமிழக அரசு தீவிரமாக பரிசீலனை செய்து வருவதா தகவல் வெளியாகி வருது. அதாவது tetra pack மூலம் மதுபான வசதியை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னா மாத கணக்கில் கால அவகாசம் தேவைப்படும். அந்த திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் நூறு மில்லி லிட்டர் கண்ணாடி பாட்டில் அல்லது பிளாஸ்டிக் பாட்டிலில் விற்பனை செய்யலாமா அப்படின்னுட்டு தமிழக அரசு பரிசீலிச்சுட்டு இருக்காங்களாம். இதுல நூறு மில்லி பிளாஸ்டிக் பாட்டில் தான் சிறந்தது அப்படின்னுட்டு தமிழக அரசு நினைக்கிறாங்களாம். ஆனால் இப்போதைக்கு இவையெல்லாம் வெறும் பரிசீலனையில மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில இன்னும் இது குறித்து எந்த ஒரு முடிவும் அதிகாரப்பூர்வமா எடுக்கப்படல. ஆனால் நூறு மில்லி மதுவை சிறிய பிளாஸ்டிக் பாட்டில்களில் குறைந்த விலையில் விற்க முடியும் அப்படின்னுட்டு தமிழக அரசு நம்புவதா தெரியுது. ஒருவேளை இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டால் இதன் விலை ஐம்பது முதல் எண்பதுக்குள் அடங்கும் வகையில்தான் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இது குறித்த உரிய முடிவுகளை அரசு எடுத்த பிறகுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னாலும் கூட இந்த தகவல்கள் இணையதளத்துல வேகமா பரவிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு தமிழகத்தில் கள்ளச்சாராய மரணங்கள் அதிகரித்த போது நூறு மில்லி லிட்டர் பதினைந்து ரூபாய் அப்படிங்கிற மலிவு விலையில மது விற்பனை தொடங்கப்பட்டது. பிறகு நாளடைவில் அது நிறுத்தப்பட்டுடுச்சு. எனவே அது போன்ற ஒரு திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறது குறித்தும் தமிழக அரசு திட்டமிட்டு வர்றாங்களாம். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. BCom, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.